இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை பார்த்துருவோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பத்தாவது வீட்டின் அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் சுக்கிரனுடன் இணைஞ்சு எட்டாம் வீட்டில் அமர்றாரு. இந்த சூழ்நிலை உத்தியோகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும். யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக சதிகளை செய்வாங்க. அதனால் நீங்கள் உங்கள் பதவியை ராஜினாமா செய்ய நேரிடலாம். அதனால் ஒவ்வொரு அடியையும் முன்னோக்கி நகர்த்துவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதேனும் தவறு செஞ்சுருந்தா அதனால் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ராகு உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாவது வீட்டில் இருக்கிறாரு. மேலும் அஞ்சாவது வீட்டின் அதிபதி குரு உங்கள் ஜாதகத்தின் ஏழாவது வீட்டில் மாதம் முழுவதும் இருப்பார். உங்கள் கல்வியில் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பீங்க. உங்கள் புத்திசாலித்தனம் அதிகமாகத்தான் இருக்குது. சிறிய விஷயங்களில் கூட நீங்கள் ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கிருவீங்க. இது உங்கள் படிப்பில் உங்களுக்கு நன்மை பயக்கும். ஆனால் ராகுவால் உங்கள் கவனம் சிதறுது, சம்மந்தமில்லாத விஷயங்களை கவனம் செலுத்துது. ரெண்டாம் வீட்டின் அதிபதி குரு உங்கள் ஏழாவது வீட்டில் இந்த மாதம் முழுவதும் தங்கி பதினொன்றாவது முதல் மற்றும் மூன்றாவது வீட்டில் அமர்றாரு. அதனால் உங்கள் உடல் பிறந்தவர்களுடன் நல்ல ஆதரவை பெறலாம். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே இணக்கமான மற்றும் கூட்டுறவு வார்த்தைகள் பரிமாறப்படும். உங்கள் மூத்த சகோதரர் சகோதரிகள் உங்களுக்கு உதவுவாங்க. ராகுவும் நீங்களும் ஆடம்பரமான மற்றும் பெரிய விஷயங்களை மற்றும் வாக்குறுதிகளை பேசுவீங்க. அதை நீங்கள் சரியான நேரத்தில் நிறைவேற்ற முடியாமல் போயிடும். இந்த விஷயம் உங்கள் அன்பானவரால் வெறுப்படையக்கூடும். அதனால் சில தவறான புரிதல்களும் சிக்கல்களும் பிறக்கக்கூடும். அதனால் பொய்யான வாக்குறுதிகளை அளிக்க வேணாம். வெறுப்புடன் எந்த வாக்குறுதியையும் கொடுக்க வேணாம். உங்கள் உறவுகளை நன்கு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சேவை செய்ய முயற்சி செய்யணும். செவ்வாய் ரிஷபராசியில் பயிற்சி ஆறாரு. வாழ்க்கை துணையின் சுவாபத்தில் சில கசப்புகளும் உணர்வுகளும் அதிகரிக்கும், உஷ்ணங்களும் அதிகரிக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். தந்தையை சரியாக புரிஞ்சுக்கிறணும். இது உங்கள் இருவருக்கும் ஈகோ மோதல்களுக்கு வழிவகுக்கும். முடிஞ்சவரை இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. மேலும் வாதங்கள் நடக்க அனுமதிக்க வேணாம். இப்படி செஞ்சால் அவங்க திருமண வாழ்க்கை வெற்றி பெறும். பதினொன்றாவது வீட்டில் குரு கிரகத்தின் அம்சம் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். நீங்கள் வியாபாரம் செஞ்சாலும் அல்லது வேலை செஞ்சாலும் இரு துறைகளிலும் உங்களுக்கு நிதி ஆதாயம் கிடைக்கும். மேலும் குரு கிரகத்தின் ஆசீர்வாதம் இந்த பணிகளில் உங்களுக்கு உதவும். ராசி அதிபதி செவ்வாய் மாத தொடக்கத்தில் இருந்து ஆறாவது வீட்டில் அமர்றாரு. பிரச்சனைகள் அதிகரிக்க போகுது. ஆனால் அதிலிருந்து வெளியேறவும் அது உதவும். மற்றவங்களுக்கு வாக்குவாதத்தில் ஈடுபட வேணாம்.
வாகன ஓட்டையில் கவனமாக இருக்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் சந்தனத்தை அர்ச்சகருக்கு வாங்கி கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வளர்ச்சியில் மாற்றம் ஏற்படும், கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உடல்நிலையில் சிறு உபாதைகள் ஏற்படலாம். உங்களுக்கு பதற்றம் மற்றும் கோபம் அதிகரிக்குது. நீங்கள் பொதுவாக எதிரிகளை வெல்ல முடியும். நீங்கள் கூட்டாண்மையை வளர்க்கிறதுலையும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துறதுலையும் கவனம் செலுத்துறீங்க. திருமண வாழ்க்கை அல்லது உறவுகள் மீதான கவனம் கூட அதிகரிக்கும். மாதத்தின் முதல் பாதியில் அரசாங்கம் மற்றும் அதிகாரிகளுடன் தொடர்புடைய சாத்தியமான சவால்கள் ஏற்படும். வீட்டுச் சூழலில் சில அசௌகரியங்கள் இருக்கலாம். ஆக்கப்பூர்வமான உரையாடலில் கவனம் செலுத்துறது நல்லது. மேலும் பிறருடன் நல்லுறவை மேற்கொள்வது அவசியம். குடும்பத்தில் நல்லிணக்கத்தை பேணுறதுல மற்றும் மன அமைதிக்கு முன்னுரிமை அளிப்பது அவசியம். ஜூலை மாதத்தில் முக்கிய காரணிகள் தனிப்பட்ட வளர்ச்சியில் முன்னேற்றத்தை காணும். மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல வசதிகள் எல்லாம் கிடைக்கும். இந்த மாதம் உறவு விஷயங்களில் கலவையான முடிவுகள் இருக்கும். குடும்பத்தில் சில ஈகோ பிரச்சனைகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தம்பதியினர் சொத்துக்கள் மற்றும் ஒருங்கிணைந்த செல்வத்தின் கூட்டு முதலீடுகள் இருக்கலாம். தம்பதிகளிடையே ஏற்படும் ஈகோ மோதல்கள் குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஏற்கனவே காதலில் இருந்தீங்கன்னா திருமணம் செஞ்சுக்கொள்ள முடியும். புதிய காதல் மற்றும் காதல் தேடுனீங்கன்னா இந்த காலகட்டம் சிறந்த காலம். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சிறந்த அன்பும் பிணைப்பும் இருக்கும். உங்கள் துணையுடன் ஈகோ மோதல்களை தவிர்க்கிறது நல்லது. புதிய காதல் வாய்ப்புகள் துணையுடன் நீண்ட தூர சுற்றுலா மற்றும் பயணங்களுக்கு வழிவகுக்கும். தற்போதுள்ள குடும்ப கவலைகள் மோதல்கள் மாதத்தின் ரெண்டாம் பாதியில் தீரும். ஆரோக்கியமான எல்லைகளை பேணுறது மற்றும் பரஸ்பர புரிதல்களின் மூலம் குடும்ப பிரச்சனைகளை ஆக்கப்பூர்வமாக நிவர்த்தி செய்கிறது அவசியம். திருமண உறவுகளை நல்லிணக்கம் காண சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். நிதி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நியாயமான முறையில் நல்லா தான் இருக்குது. திடீர் வருமான வரவு அசாதாரண வழியில் வருது. பங்குச்சந்தையில் வர்த்தகம் மற்றும் ஊடகங்கள் மூலமும் சம்பாதிக்கலாம். நிதி தேவைகளை நிர்வகிப்பதற்கு கடன் வாங்க வேண்டிய தேவையும் ஏற்படுது. இந்த மாதம் சில நிதி சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரலாம் என்றாலும் அதனை நீங்கள் சமாளிக்க முடியும். உடல்நலம் மற்றும் மருந்துகளுக்கு செலவுகள் ஏற்படுது. அரசாங்கத்தின் வரிகள் மற்றும் பிற வரிகள் தொடர்பான செலவுகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. வீட்டை பழுது பார்க்கறது, புதுப்பிக்கிறது மற்றும் சில சமயங்களில் இடமாற்றம் ஏற்படுது. அதுக்கும் பணம் செலவாகுது. மாதத்தின் பிற்பகுதியில் முதலீடுகளில் பாதிப்பு மேம்படுது. கூடுதலாக குழந்தைகளின் உடல்நலம் மற்றும் நலன் தொடர்பான செலவுகள் அதிகரிக்குது. தொழில் வளர்ச்சி மற்றும் திடீர் பயணங்கள் தொடர்பான எதிர்பாராத செலவுகள் ஏற்படுது.
மனைவி அல்லது பங்குதாரர் மூலம் பணவரவு இந்த மாதம் எதிர்பார்க்கப்படுது. உங்கள் நிதிநிலை மேம்பட பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பணம் மற்றும் பதவியில் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை பெறலாம். உங்களின் முதலாளி தொழிலுக்காக ஆதரவாக இருப்பாங்க. இந்த மாதத்தின் முதல் பாதியில் பணியிடத்தில் காரசாரமான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அழுத்த சூழ்நிலைகள் அமைதியை குறைக்க முற்படுது. வெளியூர் அல்லது தொலைதூர பயணங்களுக்கு ஆன்சைட் வேலையின் ஒரு பகுதியாகவோ அல்லது வேறு விதமாகவோ போக வாய்ப்பு இருக்குது. விருச்சிகராசி என்பவர்களுக்கு தொழிலிலும் முன்னேற்றமான காலம். உங்கள் சாதுரியத்தை அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தருது. முக்கியமான பிரச்சனைகளில் வழிகாட்டிகளிடமிருந்து வழிகாட்டுதலை பெறலாம். அழுத்தம் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கலாம். உத்தியோகம் அல்லது தொழிலில் பதட்ட நிலை இருக்கும் என்றாலும் நீங்கள் நிலைமையை சமாளிப்பீங்க, முன்னேற்றம் பார்ப்பீங்க. நேர்மை மற்றும் பணி நெறிமுறைகள் சம்பள உயர்வு, பதவி உயர்வு மற்றும் பிற அங்கீகாரம் ஜூலை மாதத்தில் ரொம்ப சாத்தியமாகும். விருச்சிக ராசிக்காரர்களால் மேற்கொள்ளப்பட்ட வியாபாரம் விரிவடையும். இந்த மாதம் அபரிவிதமான லாபம் இருக்குது. மாதத்தின் முற்பாதியில் வியாபாரத்தில் சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடும். இருந்தாலும் வியாபாரத்தில் நல்ல லாபமும் ஆதாயமும் இருக்கும். தொழிலில் பங்குதாரர் சில பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. வியாபாரத்தில் நல்ல கட்டுப்பாடும் அதிகாரமும் இருக்குது. பூர்வீகத்திற்கு இந்த மாத இறுதியில் அதிக செலவுகள் இருக்கும். அரசு விதித்துள்ள விதிகள் உங்கள் தொழிலுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வணிகத்திற்கு இன்றியமையாத இணக்கம் மற்றும் விதிமுறைகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்க அதிகாரிகளுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகம் தொழிலில் மேன்மை பெற புத பகவானுக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இந்த மாதத்தில் ஒரு கலவையான காலகட்டத்தை காண மாதத்தின் முதல் பாதியில் சில அசௌகரியங்கள் இருக்கும். இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் மீட்பு சாத்தியமாகும். மன அமைதி குறைவாகத்தான் இருக்கும். உணர்ச்சி தூண்டுதலும் இருக்கும். எலும்பு சம்மந்தமான உபாதைகளும் இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். விருச்சிக ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில் நல்ல காலம் இருக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தாமதங்கள் மற்றும் தடைகள் இருந்த பொழுதும் அதை முறியடிப்பீங்க. உடல்நலம் குறைவால் முதல் பாதியில் கவனம் செலுத்த முடியாமல் மந்தமாகத்தான் இருக்கும். கூடுதல் முயற்சிகள் கல்வி மற்றும் தேர்வுகளில் வெற்றியை தரும். உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் வழிகாட்டிகளின் ஆலோசனையை வழிநடத்தப்படும் மாணவர்கள் ஜூலை மாதத்தில் கல்வியில் வெற்றி பெற முடியும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் கல்வி பெறுவதற்கான முயற்சிகள் வெற்றி அடையாது. கல்வியில் சிறந்து விளங்க ஐயப்ப பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. அசுப தேதிகள் அஞ்சு, ஆறு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டு. இதுவரை அந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.